செல்வாக்கு நிறைந்த தமிழ்நாடு மிகவும் மோசமான ஆட்சி செய்பவர்களின் கையில் சிக்கியுள்ளதாக பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் ஒரு பகுதியாக சென்னை தங்கசாலையில் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்பதற்காக தனி விமானம் மூலம் சென்னை வந்த பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டாவிற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல். முருகன் மற்றும் கூட்டணி கட்சியினர் வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து கார் மூலம் தங்கசாலைக்கு வந்த ஜே.பி. நட்டா அங்குள்ள ராமர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தை நோக்கி திறந்தவெளி ஜீப்பில் நின்றபடி சென்றார். அவருடன் அண்ணாமலை, எல். முருகன் பயணம் செய்தனர். அப்போது வழி நெடுகிலும் பூக்கள் தூவி பாஜகவினர் வரவேற்பு அளித்தனர். சிறப்பு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜே.பி. நட்டா நாட்டின் வளர்ச்சியில் தமிழ்நாடு பெரும் பங்கு வகிப்பதாக கூறினார். பாஜக தலைவர்களின் இதயங்களில் எப்போதும் தமிழ்நாடு இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாய விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருதை அறிவித்து மத்திய அரசு கௌரவித்து இருப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசியவர் தமிழ்நாடு மிகவும் மோசமான ஆட்சி செய்பவர்களின் கையில் சிக்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
That Tamil Nadu is very much in the hearts of Bharatiya Janata Party leadership. For Prime Minister Narendra Modi ji, Tamil Nadu is very special to him. And this is not only in words but in deeds. Whenever he has gone and he has represented India on the various international platforms, he has always recited the sayings of the saints and the poets of the Tamil Nadu and the Tamil Nadu. He has quoted Tamil Nadu literature.